அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக யோக சனி என்ன செய்யும், யோக சனி எப்போது துவங்குகிறது, ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய 3, 6, 11 ஆகிய இடங்களில் ஒரு இடமான 6ஆம் இடத்தில் எப்போது அமர போகிறார், அதன் காரணமாக கிடைக்க போகும் அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் உச்ச அதிபதியாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் செயல்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஆண்டியும் அரசனாவான், அரசனும் ஆண்டியாவான் என்று சொல்லக்கூடிய வகையில் மனித வாழ்வுல அளவற்ற முறையில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் அதே முறையில் அளவற்ற முறையில் அதீத சிரமங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி பெயர்ச்சி என்பது மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அப்படிப்பட்ட சனி பகவான் மிக வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தற்போது 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடமாகிய யோகஸ்தானத்தில் நுழைவது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான அசூர வளர்ச்சியை பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பிள்ளைகளால் பெருமை வந்து சேருங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்து சிறப்பாக பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது அதை வலு சேர்க்கக்கூடிய வகையில் மிகவும் அபரிவிதமான அமைப்பில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் குரு நுழைகிறார். குரு, சனி, ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள் இந்த 2025ஆம் ஆண்டில் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் யோக சனியால் அபரிவிதமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய முதன்மையான ராசியாக 12 ராசியில் துலாம் ராசிதான் இருக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை எவ்வளவு சிரமம் வந்திருந்தாலும் நிச்சயமாக அவை அனைத்துமே விலகுங்க. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் புகழின் உச்சத்திற்கே செல்லக்கூடிய அளவில் வளர்ச்சியும் வருமானமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. குறிப்பாக யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் நுழைகிறார். 2025 வக்ரகதியில் திரும்பி அதிசார பெயர்ச்சியாக 5ஆம் இடத்திற்கு மாறி பின்னர் மீண்டும் 6ஆம் இடத்திற்குள் 2026 நுழைகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் இருந்தே அடுத்த 2.5 ஆண்டுகள் வரைக்கும் சுமார் அபரிவிதமான நன்மைகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு உயர்வை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கனகச்சிதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் பதவி உயர்வு, சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் தடை தாமதம் இல்லாமல் கைகூடுங்க. தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற பாதையில் வழி நடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை அசூர வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் உச்ச வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அரசு வேலை வாய்ப்பு, நிரந்தர வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். இடமாறுதல் உள்ளிட்ட பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைய போகிறது. நீங்கள் விரும்பியபடியே அனைத்து விதமான பணிகளும் கனகச்சிதமாக இந்த யோக சனி உங்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறார். யோக சனியின் காரணமாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் 2025-26 அதிக நன்மைகளை பெறக்கூடிய முதன்மையான ராசியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் பார்வையும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய தருணத்தில் சனியின் பார்வையும் 3, 8, 12 ஆகிய இடங்களில் பதிவது மிக பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் 6ஆம் இடத்தில் அமர்ந்து 3ஆம் இடத்தை பார்ப்பதால் முன்னேற்றத்திற்கு மிக சிறப்பான வழிவகைகளை உருவாக்கி கொடுப்பார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் ஏற்பட்ட காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையுங்க. சகோதர சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்ட உறவுகளில் உறவு பலப்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உடன் பிறந்தவர்களின் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை முன்னின்றி நடத்தி வைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனகச்சிதமாக வெற்றிகரமாக நிறைவாக செய்து முடிக்க முடியும். மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை சனி பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் உத்தியோகம் சார்ந்த சூழல் மிகவும் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என வேலை வாய்ப்பில் சிறப்பான நிரந்தர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. சனி 8ஆம் இடத்தை பார்ப்பதால் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் நினைத்தபடியே உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய பல சறுக்கல்களை சரி செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகளுக்கு விடிவு காலம் பிறக்க போகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். தொழில் வளம் சிறப்பதற்கான வாய்ப்பையும் கடன் ரீதியான தொல்லைகளை தவிர்த்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. ஏக்கம் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் கனகச்சிதமாக நிறைவேறக்கூடிய முதன்மையான தருணமாக அமைய போகிறது என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார். 12ஆம் இடத்தையும் சனி பகவான் தனது பார்வையால் பார்ப்பதால் திடீரென பயணங்கள் ஏற்படும். வாடகைக்கு இருந்த தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் யோகம் உண்டு. இனி எதை செய்தாலும் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதை விட பல மடங்கு லாபம் உயர்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்குங்க. ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுடைய விருப்பம் படியே மிக சிறப்பாக அமையும். வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் சிறப்பாக அமையும். இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுடைய பெயரில் துலாம் ராசிக்காரர்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமையான ஏராளமான சம்பவங்கள் மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியை அள்ளித்தரப்போகிறது என்பதை ராசியின் உச்ச அதிபதியான சனி துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் மார்ச் மாதத்திற்கு முன்னதாகவே ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி எளிதில் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.